அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. AstroTamizha நேயர்களுக்கு வணக்கங்கள். நம்ம இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துக்குள்ள விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா கடந்த ஆடி மாதத்துக்குள்ள விஷயங்கள் வந்து சந்திச்சு வந்திருப்பீங்க. நிறைய விஷயங்கள், வேலை விஷயமாகட்டும், திருமண விஷயமாகட்டும், உங்களோட குடும்பத்தில் பொருளாதார விஷயமாகட்டும். இன்னைக்கு இந்த ஆவணி மாதத்துல வந்து சூரிய பகவான் பயிற்சியாக போறார். ஆகும்போது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆவணி மாத பலன்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி வந்து பாத்தீங்கன்னா kanni rasi க்கு. kanni rasi வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று வந்து உட்கார்றார். ராசிக்குள்ள கேது பகவானும், ஏழாம் இடத்துல ராகு பகவானும், ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் இருக்காரு. அதே மாதிரி ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. இந்த ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்த குரு பகவான் உங்க ராசிக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் தான் பாதகாதிபதி. அப்ப பாதகாதிபதி பாக்யஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப பாக்கியத்தை வந்து முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு தடுக்க பார்ப்பார். அப்ப பாதகஸ்தானத்தில் வந்து ராகு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரே, உங்க ராசிக்குள்ள கேது. அப்ப இந்த கேது வந்து ராசிக்குள் இருந்தாவே தேவையில்லாத ஒரு பயம் இருக்கும். எப்பவோ நடந்து முடிஞ்ச விஷயத்தை தான் நீங்க ம மனசுக்குள்ள போட்டு குழம்பிக்கிட்டு இருப்பீங்க. அது வந்து உங்களை விட்டு வெளியே போகாது. தேவையில்லாம சம்மந்தமே இல்லாம ஒரு டென்ஷன் வர்றது இதுவும் கேது தான் கொடுப்பார். அப்ப இந்த கன்னிராசிக்காரங்க வந்து இப்போ காலப்புருஷ அடிப்படையிலேயே ஆறாவது ராசியா இருக்கு. அப்போ உங்க ராசியை பொறுத்தளவுக்கு நோய், எதிரி, கடன் நிரந்தரம் சொல்லக்கூடிய ரூல் ஒண்ணு இருக்கு. அப்ப என்னன்னா உங்க யோகாதிபதியா இருந்தா சுக்கிர பகவான் தான். அப்போ ஒன்பதாம் வீட்டுல குரு பகவான் இருந்தாலும் கூட அவரும் பாதக வேலையை பாதி பண்ணுவார். என்ன காரணம்? ஏழாம் இடத்துல குரு பகவான், வீட்டுல ராகு வந்து உட்கார்ந்து அந்த குரு பகவானை ராகு பார்க்கிறார். அதனால நீங்க செய்யக்கூடாது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் பன்னெண்டாம் இடம் வந்து உங்களுக்கு ஆட்சி பலம் இருக்கிறதுனால சுபவிரய செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப சுபவிரய செலவுகள் அப்படிங்கும் பொழுது நீங்க வந்து ஒரு வீடு வாங்கலாமா, இடம் வாங்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, வண்டி வாகனம் வாங்கலாமா கேட்டீங்கன்னா தயவு செஞ்சு லோன் எல்லாம் போட்டு வாங்கிடாதீங்க. ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன் ஸ்தானத்தையும் குறிக்கும். ஏன்னா அங்க சனி பகவான் வந்து ஆட்சி உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கார் மூல திரிகோண வீட்டுல. அதனால க கடன் வாங்குறதும் நீங்க கடன் கொடுக்கறதும் இந்த காலகட்டம் கட்டாயம் கூடாது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கேட்குறாங்க, தொழில வந்து நீங்க இப்போ ஏன்னா விரையாதிபதியான கிரகம் சூரிய பகவான் வந்து ஆட்சி பெற்றிருக்கும் பொழுதில் நீங்க நண்பர்களுக்கு பணம் கொடுத்தாலும் நீங்க கடன் வாங்கினாலும் அதை வந்து நீங்க திரும்ப கட்டுறதும் வாங்குறதும் அது தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளதான் போகும். சப்போஸ் நான் ஆல்ரெடி கடன் கொடுத்துருக்கேன், அதுக்கு என்ன வழின்னு கேட்டீங்கன்னா ஒரு அட்வொகேட்டை வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு உங்களுக்கு என்ன தொகையில வந்து ஒரு பணம் தரணுமோ அது நீங்க இந்த மாதம் எழுதி வாங்குனீங்கன்னா கட்டாயம் உங்க வரக்கூடிய பணம் வரதுக்கு வாய்ப்புகள் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கு. நான் ஏன் டுவெண்ட்டி பர்சன்ட் சொல்லுன்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தோட ஆறாம் இடம் என்ன, திசா புத்தி என்ன, அதை கண்டிப்பா நம்ம அங்க பார்த்தாகணும். அது ஒரு விஷயம் இருக்கு. உங்க ஜாதகத்துல ஆறாம் இடம் பலமா இருந்தா தானே கொடுத்த கடனையும் வாங்க முடியும், வாங்குற கடனையும் நம்ம கட்ட முடியும். அதையும் அங்க பாத்துக்கணும் நம்ம. அப்ப இந்த ஆறாம் இடத்துக்கு உண்டான அமைப்பு வந்து சனி பகவான் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு முதுகு தண்டு வலியோ இல்லைன்னா அடிவயிறு வலி இருக்குன்னா இந்த மாதம் கட்டாயம் நீங்க செக் பண்ணி பாத்துக்கணும். ஏன்னா சூரிய பகவானாவே ஹாஸ்பிட்டல்லையும் குறிக்கும், சரிங்களா? இன்னொன்னு டீ கடை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அங்க போய் நீங்க உட்காந்துட்டு இருப்பீங்க, ஒரு கட்சி கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு நீங்க போய் உட்காந்துடாதீங்க டீ கடையில.
ஏன்னா அங்க அரெஸ்ட் பண்ணும்போது, பிரச்சனை பண்ணும்போது உங்களையும் சேர்ந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அரசாங்கம் அப்படிங்கிறது சூரிய பகவானை தான் குறிக்கும். ஏன்னா ஏழாம் வீட்டுல வந்து உங்களுக்கு ராகு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. ராகுனாவே தண்டனைக்கு உண்டான கிரகம் அவர் தான். அந்த காலகட்டத்துல கட்சி சார்ந்த விஷயங்களுக்கும் இல்ல கட்சி மீட்டிங் நடக்குதுனாலும் அந்த பக்கத்துல ஒரு பேக்கரியில போய் உட்கார்ந்தீங்கன்னா கூட உங்களுக்கு என்ன வரும், தேவையில்லாத சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை இந்த மாதம் தவிர்த்துக்கோங்க. அப்ப இந்த குழந்தைங்களோட படிப்பு எடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்கும். ஏன்னா நாளுக்கு உண்டான கிரகம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. வாக்குஸ்தான அதிபதி வந்து ரொம்ப சிறப்பா இருக்கிறதுனால குழந்தைகளோட நல்ல பெயர்கள், மதிப்புகள் சிறப்பா இருக்கும். அவர்களை பற்றி நீங்க இந்த மாதம் கவலைப்பட தேவையில்லை. வேலை வாய்ப்புக்குண்டான விஷயமும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதற்குண்டான முயற்சிகள் மட்டும் நீங்க எடுத்தீங்கன்னா போதும். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிரத்தையோடு படிக்க வேண்டியது இருக்கும். ஹயக்ரீவர் ஸ்லோகம் சொல்லிட்டு கூட நீங்க படிக்க ஆரம்பிங்க. அதே போல வேலை வாய்ப்புகள் விஷயம் கிடைக்கும். வெளிநாடு போகணுமா, ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால சப்போஸ் ராகு கேது ஒரு திசா புத்தி அந்தரகாலங்கள் இருக்கு அப்படிங்கும் போது ஒரு வெளிநாட்டு பயணம் வந்து உங்களுக்கு மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து ஆறு ஏழு பத்தோட கனெக்டிவிட்டி ஒன்பதுல சிறப்பா இருக்கிறதுனால வாய்ப்புகள் உண்டு. தாராளமா நீங்க வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய யோகங்கள் இருக்கு. அதை நீங்க முயற்சி பண்ணலாம். அதே போல முக்கியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஹெல்த் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் தேவை. அந்த லக்ன ராசிக்குள்ள வந்து கேது இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா நீங்க சாப்பிடும்போது நல்லா மென்னு முழுங்க மாட்டீங்க. வேக வேகமா சாப்பிட்டு போறது வந்து இந்த காலகட்டம் கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் ஹாஸ்பிட்டல் ஃபர்ஸ்டே பார்த்துருக்கோம். தேவையில்லாத விரையச்செலவு வர வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய உணவுகள் சாப்பிடும்போது பொறுமையா நிதானமா ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க. நல்லா மென்னு முழுங்குங்க. ஏன்னா ஃபுட் பாய்சன் ஆகிறது வாய்ப்புகள் நிறைய இருக்கு இந்த மாதம், அதையும் பார்த்துக்கோங்க. சப்போஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் யாராவது இருக்காங்க, நீங்க பார்க்கறதுக்கு போகணும் அப்படின்னா போயிட்டு வந்துட்டு அடுத்த நாள் வந்து கோயிலில் வந்து விநாயகர் கோயிலில் நெய் விளக்கு போட்டுருங்க. ஏன்னா அந்த கர்மா டிரான்சாக்ஷன் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள இப்போ ஆதிக்கமாகிற வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதனால பயப்பட தேவையில்லை. ஒரு நெசசரி நம்ம வந்து முக்கியமான விஷயத்தை பார்க்க போகணும்னா பார்க்க போய் தானே ஆகணும். அந்த காலகட்டத்துக்கு போயிட்டு வரீங்கன்னா இந்த ஆவணி மாதத்துக்குள்ள நீங்க ஒரு டெத்துக்கு போனாலும் சரி, ஒரு ஹாஸ்பிட்டல் நெகட்டிவான பிளேஸுக்கு போயிட்டு வரும் பொழுது அடுத்த நாள் நீங்க குளிச்சுட்டு விநாயகர் ரெண்டு விளக்கு போட்டீங்கன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி உங்களை கொஞ்சம் பாஸ் ஆகாம கொஞ்சம் உங்களை ரெஃப்ரெஷ் பண்ணி கொடுக்கும். அதையும் இங்க பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாத வழிபாடு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பு. விஷ்ணு சகஸ்ரநாமமும் டெய்லியும் கேளுங்க, ரொம்ப மிக சிறந்த பலனை கொடுக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி அயக்ரீவரோட ஸ்லோகத்தை சொல்லுங்க, இன்னும் சிறந்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த ஆவணி மாத பலன்கள் வந்து பொதுவான பலன்கள் தான். இது உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரியும் தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு மாறுபாடுகள் இருக்கும். அது உங்கள் சுயஜாதகத்தை பார்த்து தான் நம்ம விளக்கத்தை கொடுக்கணும். அது வரைக்கும் நம்ம Astro Tamizhaவோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஜோதிட தகவலாகட்டும் ஆன்மீக தகவலாகட்டும் உங்களை வந்து வந்தடையும். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு.